அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். அமரன் என்கிற திரைப்படம் சமீபத்தில் திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குது. அந்த படத்தை தயாரித்தது ராஜ்கமல், அதாவது கமல்ஹாசன் தயாரிச்சிருக்காரு. அந்த படத்தை இயக்குனது ராஜ்குமார் பெரியசாமி. அவர் வந்து முருகதாஸுடைய அசிஸ்டண்ட்டு. அந்த படத்துடைய முக்கியமான கரு என்னன்னாக்கா காஷ்மீர் பிரச்சனை தான். காஷ்மீரில் இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய சிக்கல் அது. அதை எப்படி இராணுவம் ஃபேஸ் பண்ணுது என்பது தான். இது ஒரு ரியல் ஸ்டோரி. அதை பேஸ் பண்ணி தான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்குது. அந்த படத்தில் கதாநாயகனாக சிவகார்த்திகேயன், கதாநாயகியாக சாய் பல்லவி நடிச்சிருக்காங்க. நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் காஷ்மீர் இஷ்யூ மட்டும் இல்லை, அவங்க இடையில இருக்கக்கூடிய காதல் இஷ்யூ, அப்புறம் குடும்பத்தை விட்டு அவர் பிரிஞ்சு போகிறாரு, குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய ஃபீலிங்ஸ், இது எல்லாத்தையுமே அதை இணைச்சி தான் அந்த படம் பார்வையாளர்களை கட்டி போடுது. பார்வையாளர்களுடைய ரியாக்ஷன் இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் இருக்குது. இங்கே என்னன்னு சொன்னாக்கா, சாய் பல்லவியுடைய அந்த தன்னோட கணவனை பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த துயரம், அதை அவங்க வெளிப்படுத்துறது, அதில் பார்வையாளர்கள் கட்டுண்டு படம் அப்படி தான் நகர்த்தது. அதன் மீது அந்த காஷ்மீர் இஷ்யூ கட்டமைக்கப்படுது. இதன் மூலமாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த உணர்ச்சியில் காஷ்மீரோட உண்மை இந்த படத்தின் வழியாக மறைக்கப்பட்டிருக்கிறதா நான் கருதுறேன். நான் இஸ்லாமிய தீவிரவாதம் எல்லா படத்துலேயும் அது காஷ்மீர் ஃபைல்ஸ்லேருந்து, அதுக்கு முன்னாடி ரோஜா திரைப்படம், இன்னும் பல திரைப்படங்கள் இதுதான் சொல்லியிருக்குது. அது அதே ஃபார்முலா தான் இதுவும் இந்த படத்துலையும். ஆனால் எல்லா ஃபார்முலாவும் காஷ்மீர் இஸ்லாமிய தீவிரவாதம் பற்றி பேசுறதை ஒழிய இன்னமும் காஷ்மீர் மக்கள் போராடுறாங்க. அது முக்கியமாக என்னென்னு சொன்னால், காஷ்மீர் வந்து நீங்கள் தனியாக பிரித்து கொடுத்துருங்க என்பது அவங்க கோரிக்கை. அது அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த திரைப்படத்துடைய எமோஷனில் அது மறைக்கப்பட்டிருது. அது இஸ்லாமிய தீவிரவாதம்னு சொன்னாக்கா ஓகே, அது ஒழிக்கப்பட வேண்டியது. அது அவன் ஏன் போராடுறான்? இஸ்லாமிய தீவிரவாதம் மட்டும் இல்லை, இஸ்லாமிய இது காஷ்மீர் மக்களே அவங்க ஏன் போராடுறாங்க? காஷ்மீரோட இஷ்யூ என்ன? அது காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அது ஏற்கனவே தனி நாடாக இருந்தது மன்னர் ஆட்சி காலங்களில். அப்போ மன்னராக இருந்தார் ஜெய்சிங் என்பவர் ஒரு. அப்போ தனி நாடாக இருந்த பொழுது பாகிஸ்தான் அதை ஆக்கிரமிச்சது ஒரு பகுதி. அது ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த பகுதியை விடுவித்துக் கொள்வதற்காக இந்தியாவுடைய உதவியார் நாடினார் அவர். அப்போது இங்கே பிரதமராக இருந்தது நேரு அவர்கள். படை அனுப்பி பாகிஸ்தான் விரட்டி அடிக்கப்பட்டது. அந்த பகுதி இணைக்கப்பட்டது. அது அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு காஷ்மீரை விட்டு இந்திய ராணுவம் வெளியேறல, அதாவது india வெளியேறல. அதை பாதுகாப்பு தருவது, அதை மெயின்டைன் பண்ணுறதுங்கிற பேரில் அங்கேயே தங்கிருச்சு. கிட்டத்தட்ட காஷ்மீர் என்பது 370 என்கிற ஒரு சிறப்பு அதிகாரம் மட்டும் வழங்கப்பட்டு அங்கே தேர்வு செய்யப்படுறவர் கிட்ட ஒரு பிரதமர் என்கிற அந்த தகுதியில் ஈயம் பூசின மாதிரி இருக்கும், பூசாத மாதிரி இருக்கிற மாதிரி. அது தனிநாடும் கிடையாது. அதே சமயத்தில் சிறப்பு அதிகாரம் கொடுத்து அதை இந்தியாவோட இணைத்து கொண்டது என்பதுதான் நடந்தது. அது பொதுவாக ஒரு பகுதி என்பது ஒரு நாட்டோட இணைக்கப்படும் பொழுது அது ஒரு தனி நாடாக இருந்தது.
இன்னொரு நாட்டோட இணைக்கப்படும் போது அந்த மக்களுடைய விருப்பம் கேட்கப்படும். அது மக்களுடைய விருப்பம் இதை மையப்படுத்தி சேர்வதா பிரிந்திருப்பதான்னு சொல்லி அப்படி ஒரு வாக்கெடுப்பு அல்லது விருப்பம் கேட்கப்படலை. அதுக்கு பதிலாக 370 என்கிற சிறப்பதிகாரத்தை உள்ளடக்கி அங்கே தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு பிரதமர் என்கிற அந்த ஒரு தகுதியோட அங்கே தேர்தல் நடத்தப்பட்டது. இந்தியா தான் தேர்தல் நடத்தினது. கிட்டத்தட்ட அது இந்தியாவின் ஒரு மாநிலமாகவே அது ஆயிடுச்சு. இது இந்தியா அப்படி ஒரு கண்டிஷனில் காஷ்மீரை வைத்து இருக்கலாம். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனிநாடு என்கிற மனநிலை தான் இருக்குது. அது அதன் காரணமாகத்தான் மக்கள் போராடுறாங்க. அப்படி போராடுவதை அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள் அதை எடுத்துக்கொண்டு அந்த மக்களுக்கே பிடிக்காத வகையில் பல சம்பவங்களை நடத்துகிறார்கள். அங்கே மக்கள் கல்லெறிஞ்சி போராடுறாங்க. அந்த படத்தில் சில காட்சிகள்லாம் கல்லறிக்கூடிய மக்கள்லாம் இப்போ சாதாரண சிவிலியன்கள், அதனால் அவங்க மேலே அட்டாக் பண்ணக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்படுது, இந்த படத்தில் வருது. ஆனால் கடந்த கால வரலாறு அப்படி இல்லை. அது அப்பாவிகளை தூக்கிட்டு போகிறது, அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல என்பதும், கல் வீசக்கூடிய மக்கள் மீது குண்டு வீசுறது, சின்ன சின்ன குண்டுகள் முகங்களெல்லாம் காயப்படுத்துவது, உள்ள கண்கள் பார்வை இழப்பது என்பதெல்லாம் நடந்திருக்குது. அது நடந்து வருது அது. ஆனால் இதெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டு இந்திய இராணுவம் ஒரு மனிதாபிமான கண்ணோட்டத்தில் அவர்களை மனிதனாக பார்க்குது, தீவிரவாதிகளை பிரித்து பார்க்குது என்பது போல் அந்த காட்சி வைக்கப்பட்டிருக்குது அது. ஆனால் ஃபேக்ட் அப்படி கிடையாது அது. இப்படி வந்து அந்த படம் என்பது காஷ்மீருடைய உண்மையான சிக்கலை மறைத்து விட்டு இந்த கதாநாயகனே சொல்லுவார், முன்னாடி நடந்ததா இப்போ பற்றி ஏன் பேசுகிறீங்க, இப்போ வாங்க 2013க்கு வாங்க அப்படின்னு பேசுகிறார் அவர். அப்படி போக்க முடியுமா? ஏன் இன்னமும் காஷ்மீருக்கு அது எரிந்து கொண்டே இருக்குது, இன்னும் அந்த சிக்கல் தீரல அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கான வேறு எங்கே இருக்குன்னு சொன்னால் அது இணைக்கப்பட்ட முறையில் ஒரு ஜனநாயக அணுகுமுறை இல்லை என்பதிலிருந்து தான். இப்போ கூட அது நடத்தப்படலையே. இருந்த குறைந்தபட்ச சில அதிகாரம், சிறப்பதிகாரம் 370 என்கிற சிறப்பதிகாரத்தையும் பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை ரத்து பண்ணிடுச்சு. மாநிலங்கிறதும் கிடையாது, பதிலாக ஒரு யூனியன் டெரிட்டரியாக ரெண்டாக பிளந்து அதுக்கு தேர்தல் நடந்து எப்படியாக போகுது அது. இதெல்லாம் இந்த படத்தில் மறைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பதிலாக அவருடைய தியாகம், இஸ்லாமிய தீவிரவாதிகளோட புரூட்டாலிட்டி, அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இடையோடக்கூடிய அந்த ஏக்கம், பிரிவு, காதல், குழந்தை, இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் இதெல்லாம் கலந்து அந்த படம் வந்திருக்குது. அது இது ஆக்சுவலாக யாருக்கு ஒரு அட்வான்டேஜாக கொடுக்கும் அப்படின்னாக்கா, இப்போ தேர்தலில் bjp படுதோல்வி அடைஞ்சிருக்குது. அங்கே காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று உமர் அப்துல்லா முதல்வராக ஆக்கப்பட்டிருக்காரு. வந்தவுடனே அவங்க திரும்பவும் 370யை திரும்ப கொண்டு வரணும் என்பதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கு bjp எல்லாம் கடுமையான எதிர்ப்பு. அங்கே அது ஒரு டிஸ்பியூட் ஆனிச்சு சட்டமன்றத்திலேயே. இந்த சூழ்நிலையில் 370 திரும்ப வரக்கூடாது, ரத்து பண்ணது பண்ணதான் என்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த கருத்துக்கு வலு சேர்க்கின்ற வகையில் இந்த திரைப்படம் அப்படி உருவாக்கப்பட்டுச்சா அது வேறு. ஆனால் இது அப்படி ஒரு விளைவை உருவாக்கும் என்பதுதான் அது. அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. உண்மை தெரியாதவர்கள் இந்த கதையோட கரைஞ்சி போகலாம், கசிந்து உருவாகலாம். ஆனால் காஷ்மீருடைய உண்மை தெரிந்தவர்களுக்கு ஒரு பொய்யான சித்தரிப்பு என்பது புரியும். அதனால தான் இந்த வரலாறு தெரிந்தவர்கள்லாம் இந்த படத்தை கடுமையாக எதுக்குறாங்க. எதுக்குறவங்கள தேச துரோகிங்கிறாரு ஹெச் ராஜா. இந்த பாசிச அணுகுமுறை தான் இஸ்லாமியர்களை வெறுக்கத்தக்கவர்களாக இன்ன வரைக்கும் சித்தரிச்சுட்டு இருக்குது. இந்த பாசிச அணுகுமுறை தான் காஷ்மீர் குறித்த ஒரு ஜனநாயக அணுகுமுறை இல்லாமல் இருக்குது. இந்த அணுகுமுறை தான் 3 திருத்தப்பட்ட சட்டங்களை கொண்டு வந்திருக்குது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் பாரதிய ஜனதா கட்சியிடம் இல்லாத ஜனநாயக பண்பு, அது கடைபிடிக்கின்ற பாசிச இந்த பண்பு அது. அதனால் அவங்களுக்கு இது பொருத்தமாக இருக்குது. கதாநாயகன் சிவகார்த்திகேயன் கூட ஹெச் ராஜாவை பார்த்து வாழ்த்து பெற்று வந்திருக்காரு. அவருக்கு என்ன அதை பற்றியெல்லாம் தெரியுங்கிறதெல்லாம் இல்லை. அப்படி இந்த படத்தின் பற்றி பாராட்டு தெரிவிப்பவங்கெல்லாம் முழு சங்கி, முக்கா சங்கி, அரசங்கிகள்லாம். ஆனால் இதோட நோக்கத்தை புரிந்து கொண்ட ஜனநாயக சக்திகள், இடதுசாரிகள், முற்போக்கா உள்ளவங்க, சமூக அக்கறை கொண்டவங்க எல்லாருமே இது ஒரு காஷ்மீர் ஃபைல் போல உண்மையை திரித்து இஸ்லாமிய தீவிரவாதத்தை காரணம் காட்டி காஷ்மீர் மாதிரி இஷ்யூ மேலேயே ஒரு ஃபால்ஸான பெர்செப்ஷனை, ஒரு தவறான கருத்தை கொண்டு வருவதற்கு இந்த படம் அவர்களுக்கு பயன்படும். நாம் இது போன்ற படங்களை ஒரு சரியான வரலாற்று கண்ணோட்டத்தில், அரசியல் கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திரைப்படம் குறித்த ரிவ்யூ. மிக்க நன்றி, வணக்கம்.